நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குறும்புத்தனம் பண்றதுல நம்ம இலக்கியாவை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. ஏன் சொல்றேன் இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து கௌதம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை எதில் தோக்க வச்சேன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களோ அந்த விஷயத்துல நான் உங்களை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவன் நம்ம கிட்ட காசு கேட்டது, இந்த மாதிரி ஸ்பாயிலத்துக்கு அமௌண்ட் கட்டணும், நான் கட்டினா ஓகே பண்ணி தரேன்னு சொன்னால, இது எல்லாமே நாம வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சு எங்கள் மண்ணை நீங்களே வந்து டைரெக்டாக நேரடியாக டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மனு மூலமா சாயில் டெஸ்ட் டைரெக்டாக வந்து அந்த இடத்துல டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த இடத்துல வந்து டெஸ்ட் பண்ணதும் எல்லாமே தெரிய வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து மண் தரமா இருக்கு. இந்த மண்ணுக்கும் இதுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எங்க வீடு கட்டினீங்கன்னா வேற லெவல் அப்படியே சும்மா கொடி கட்டி பார்க்கலாம். அந்த இடத்துக்கு எந்த ஒரு வெள்ள பயமோ அல்லது நிலச்சரிவு இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் வராது. பில்டிங் திடீர்னு சரிஞ்சு விழாது. இந்த இடத்துல எல்லாமே பக்காவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால ஓகேவும் ஆயிடுது. நம்ம கௌதமுக்கு ரொம்பவே சந்தோஷம். இலக்கியாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. உன்னை நான் ரொம்ப திட்டிட்டு இருக்கேன், நான் மன்னிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. கௌதம் யாரா இருந்தாலும் திட்டதான் திட்டுவாங்க, அவளை நானே இப்போ எனக்கு வர்ற கோத்துக்கு அவளை மாட்டி விட்டுக்குன்னு தான் சொல்லிட்டு எனக்கே தோணுது. அவளை தேவையில்லாம மன்னிச்சு விட்டு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் இப்போ அவள் ஒரே அடியாக திருத்துற மாதிரி சொல்லிட்டு தெரியல. இதுக்கு மேலே அவளை விட்டே கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே அவளை பார்த்தாலும் ஒரு வேளை நான் எங்கேன்னு எஸ்எஸ்கே பார்த்தாலும் அப்படியே வீடியோ எடுங்க, அவங்க பேசுறத அப்படியே வீடியோ எடுத்து வந்து கார்த்திகிட்ட காட்டிடலாம். அப்பதான் கார்த்தி நம்புவான். நார்மலாக நம்ம சொல்றதெல்லாம் கார்த்தி மனசுல அவ்வளோ ஏறாது. ஏன்னா கார்த்தியை பொறுத்த வரைக்கும் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவள் வயிற்றுல குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு எதனா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படணும், பயத்தோட தான் இருப்பான். அதனால நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு. ஆனால் இருந்தாலும் இதுல இன்னும் நிறைய பிரச்சனைகள், நிறைய சுவாரஸ்யம் மூட்டும் விஷயங்கள்லாம் நடந்துன்னு இருக்கு. அதெல்லாம் எப்படி சந்திக்க போறாங்க, எப்படி எல்லாத்தையும் எதிர்கொள்ள போறாங்க, எதிர்கொண்டு எல்லாத்தையும் தவிடு பொடி ஆப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்தாலும் எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, அப்பா இந்த மாதிரி தான்ப்பா அவங்க ஓகே ஆயிடுச்சான் கேள்விப்பட்டீங்களான்னு சொல்லி, கேள்விப்பட்டோமா கேள்விப்பட்டேன், அப்போ வந்து என் மண்டை சூடாவே இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியலம்மா, அவங்கள எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி அழிச்சிடலாம்னு பார்த்தா எதனா ஒரு நேர் வழியில வந்து நம்மள ஒரே அடியா அடிச்சு துவம்சம் கிளப்பிட்டு போயிடுறாங்க. அப்பா இதுக்கெல்லாம் ஒரே வழிதான், இதே மாதிரி நம்ம விட்டுருந்தோமா லாஸ்ட் நாம தோத்துருவோமே, இதை இப்படியே விடக்கூடாதுப்பா, எதனா ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. என்னம்மா பண்றது அதான் எனக்கும் புரியல, எதனா ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, ஆனால் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியலையம்மா, எனக்கு அப்படியே பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. புலம்பல் இருக்கலாங்க, வாழ்க்கையில புலம்பல் இருக்கலாம், புலம்பல்ன்றது ஒரு விஷயம் தப்பே இல்லை. ஆனா அந்த புலம்பல் விஷயம் புரோஜனமாகணும், உருப்படியாகணும். கரெக்டா நம்ம எது பண்ணாலும் நாலு பேர் நம்மளை திரும்பி பார்க்கணும். அந்த மாதிரி தரமான செய்கைகள் நம்ம செய்யணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் முடிவு பண்றாரு. பில்டிங் அப்படியே சும்மா தரமா வேற லெவல்ல அப்படியே சும்மா கொட்டேஷன்லாம் போட்டு அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் வந்து அப்படியே சும்மா போட்டு பார்த்துட்டு அமௌண்ட்டு கரெக்டாக இருக்கும், பட்ஜெட் சூப்பராக இருக்கும், கௌதம்னா யாரு வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பண்றது எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சும்மா கோடி கோடியா வந்து வீட்டில் சேருது. அப்படியே லட்சுமி எடுத்து பத்திரமா அங்கங்க அடுக்கி வைக்கிறாங்க. கௌதம் என்றதுக்கே டைம் இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த லெவலுக்கு மீண்டும் வந்துட்டாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.